என்ன சிக்கல்?
சார், அவங்க பணத்தை அனுப்பிட்டாங்க. ஆனால் நம்ம செந்தில் கவனம் இல்லாமல் அவங்களுக்கு அனுப்ப வேண்டிய டெலிவரியை மெயில் பண்ணி ஸ்டாப் பண்ண சொல்லிட்டார் போல இருக்கு சார். இப்போ அந்த டெல்லிக்காரன் கண்ணா பின்னான்னு கத்துறாங்க சார். சரியான நேரத்தில் டெலிவரி ஆகாததுனால பெரிய நஷ்டன்ற. இனி நம்ம டீலிங்கே வேண்டாங்கிற.
சரி, இதில் யார் பக்கம் தப்பு இருக்கு?
தப்பு நம்ம பக்கம்தான் நடந்திருக்கு சார். அவர் பணம் கொடுக்கலன்னு நான் அவரை கடுமையாக திட்டினேன். அவர் அன்னைக்கே பணம் போட்டுட்டாரு. செந்தில் ஏதோ செக் பண்ணியிருப்பார போல இருக்கு. ஏதோ சர்வர் ப்ராப்ளம் போல. நம்ம அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் செல்வராஜ் வீட்டில் இருந்திருக்காரு. செந்தில் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டிருக்காரு. செல்வராஜ் யாரெல்லாம் பணம் தரலையோ அவங்களுக்கெல்லாம் டெலிவரியை ஹோல்ட் பண்ணுன்னு செந்தில்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அன்னைக்கு ராத்திரியே அவர் ஃபோன் பண்ணி டெல்லிக்காரனுக்கிட்ட இருந்து பணம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு அவனுக்கு மட்டும் ஆர்டர் டெலிவரி பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் செந்தில் சரியாக கவனிக்காம ஆர்டர் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டார் சார்.
சார்.
என்ன செந்தில் இதெல்லாம்?
சார், செல்வராஜ் சார் சரக்கை ஹோல்ட் பண்ணதான் சொன்னாரு. ராத்திரி ஃபோன் பண்ணி சர்வர் ப்ராப்ளம் சரியாயிடுச்சாதான் கேட்டாரு. வேற ஏதோ சொல்ல சார்.
விவேக், செல்வராஜ் கூப்பிடுங்க.
Hello sir.
Selvaraj, chairman sir லைனில் இருக்காரு, பேசுங்க.
Ah
ஸ்பீக்கரில் போடுங்க.
sir, good evening sir.
Ah, good evening Selvaraj. Selvaraj, டெல்லி கிளைண்ட் விஷயத்தில் என்ன நடந்துச்சு?
சொல்லுங்கள் சார். சார், கிளைண்ட் பேமெண்ட் கொடுக்காம இருந்தா சரக்கை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது வழக்கம் தான் சார். ஆனால் அன்னைக்கு நைட் அவங்க பேமெண்ட் போட்டாங்க சார்.
சார்.
அதனால டெல்லி கிளைண்ட்டுக்கு சரக்கு அனுப்பிடுங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இல்லை சார்.
ஆனால் செந்தில் ஏன் மெயில் அனுப்பி ஸ்டாப் பண்ண சொன்னார்னு தெரியல சார்.
என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? செய்யற வேலையில கவனம் வேணா? எங்க வச்சிருக்க கவனத்தை? 30 லட்சம் ரூபா கிளையண்ட் கைவிட்டு போனது உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்குல்ல? ஒவ்வொரு கிளையண்ட்டையும் சேர்க்கறதுக்கு நான் ரத்தத்தை சிந்தி உழைச்சிருக்கேன். ராத்திரி தூங்காம உழைச்சிருக்கேன். பகல்ல சாப்பிடாம உழைச்சிருக்கேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்த கிளையண்ட் விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருந்தீங்க, தொலைச்சிருவன் தொலைச்சி. விவேக்.
Yes sir.
எனக்கு ஒழுக்கம் முக்கியம், தப்பு இல்லாம வேலை நடக்கிறது முக்கியம். தெரிஞ்சவன் தெரியாதவன், சித்தப்பன் பெரியப்பன், இந்த கதையெல்லாம் அதுக்கப்புறம் தான். கம்பெனி ரூல்ஸ் படி அவன் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுக்க.
Sir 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 sir, நம்ம டெல்லி கிளைண்ட் கிட்ட மறுபடியும் பேசி பார்க்கட்டுமா சார்?
பேசி பாருங்க. ரிசல்ட் எதுவா இருந்தாலும் செந்தில் கிட்ட விளக்கம் கேட்டு வாங்கிட்டு என்ன செய்யணுமோ செய்யுங்க.
Sure sir.
என்கிட்ட கேட்கணுன்ற அவசியம் இல்லை.
Okay sir. என்ன வேடிக்கை பார்த்துட்டு வேலையை பாருங்க. இனி மேலாவது என் விஷயத்தில் தலையிடாத. எல்லாரும் கேட்கறதுக்காக தான் சேர்மன் ரூம் திறந்தே வச்சேன். அசிக்கப்பட்டது போதுமா? போ, போய் டோரை மூடிட்டு என் ரூமுக்கு வா. போ.
ஆ, வாங்க வாங்க. Anand sir, Anand sir, Anand sir.
Vajravel sir, வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
இருக்கட்டும் சார், உங்ககிட்ட தான் கொஞ்சம் தனியாக பேசணும். கொஞ்சம் தனியாக வரீங்களா?
எங்க கிட்ட தானே பேச வந்திருக்கீங்க, அப்ப என்ன உள்ள வந்து பேசுங்க. யாரோ எவரோ மாதிரி வெளிய நின்னு பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை, இவங்க எல்லாரும் பேசணும். எல்லாரும் உள்ளே வந்தால் நல்லா இருக்காது.
ஏன் சார் இவங்க எல்லாரும் எதுக்காக எங்க கிட்ட பேசணும்? அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க இந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர், நீங்க பேசுங்க. அவங்க கிட்ட எல்லாம் பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
இங்க பாருங்க, உங்களால ஒவ்வொரு நாளும் பிரச்சனைய சந்திக்கிறவங்க நாங்க. நாங்க பேசாம வேற யாரு பேசுவாங்க?
நான் இந்த ஏரியாவுக்கு அசோசியேஷன் செக்ரட்டரி. எல்லாரும் என்கிட்ட வந்து தான் கம்ப்ளைண்ட்டே கொடுப்பாங்க. நானும் தான் பேசணும்.
என்ன பேசணும்? ஆ, என்னத்த பேசணும் எல்லாரும்? ஆ, இந்த தெருவுல 1008 தப்பு நடக்குது. அதையெல்லாம் கேட்க உங்க யாருக்கும் துப்பு இல்ல.
ஏதோ பிசினஸ்ல நாங்க நஷ்டப்பட்டு போய் நிக்கிறோம். அதனால எங்க குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்காக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வந்து பேசுவீங்களா?
பாத்தீங்களா, நீங்க இருக்கும்போதே இந்த அம்மா எவ்வளவு தெனாவட்டா பேசுது.
புஷ்பா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அவங்க என்கிட்ட தானே பேசணும்னு சொல்றாங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். சொல்லுங்க சார், நான் என்ன பண்ணணும்?
சார், உங்களை இங்க குடி வச்ச நாள்ல இருந்து எனக்கு ஃபோன் வராத நாளே கிடையாது. உங்களை தேடி வர கடன்காரங்கெல்லாம் பக்கத்து வீட்டு கதவை தட்டி பொண்ணுங்களை தொந்தரவு பண்றாங்க. காலையில 3 மணி 4 மணிக்கெல்லாம் ஆளுங்க வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு போறாங்க. இது கௌரவமானவங்க குடியிருக்கிற இடம். மத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம நீங்க இந்த வீட்டை காலி பண்ணிருங்க.
ஏன் நாங்கெல்லாம் கௌரவம் இல்லாதவங்களா? நாங்க வாழ்ந்த வாழ்க்கை உங்க எல்லாருக்கும் தெரியுமா? உங்கள மாதிரி 100 பேர் எங்களை தெய்வமா நினைச்சு தினமும் எங்களை கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க. 300-400 பேர் எங்க கிட்ட வேலை பார்த்துட்டு கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு ஏதோ பிசினஸ்ல எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, அதனால பிரச்சனையில நின்னுட்டு இருக்கோம். அதுக்காக கௌரவம் இல்லாதவங்களாயிடுவோமா நாங்க எல்லாரும்?
புஷ்பா, அமைதியா இருன்னு சொல்றேன்ல. சார், உங்க வீட்டை நான் லீஸுக்கு தானே எடுத்திருக்கேன். லீஸ் முடிய இன்னும் 2 வருஷம் இருக்கு. அதுக்குள்ள காலி பண்ண சொன்னா நாங்க எப்படி சார் காலி பண்ண முடியும்?
2 பேர்ல யாருக்கு ஒத்து வரலனாலும் உடனே காலி பண்ணணும்னு அக்ரிமெண்ட்ல இருக்கே சார்.
சார், அப்படியே இருந்தாலும் 3 மாசம் டைம் கொடுக்கணும்னு அக்ரிமெண்ட்ல இருக்குல்ல.
அதெல்லாம் ஸ்மூத்தா போகும்போது இப்ப இவங்க பிரச்சனையெல்லாம் தலைக்கு மேல போய்கிட்டு இருக்கு. இவங்களாலலாம் 3 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது.
சார், நாங்க எல்லாரும் 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டில் இருந்தோம் சார். ஏதோ கடன் பிரச்சனை, அடிமாட்டு ரேட்டுக்கு வீட்டை வித்துட்டு எல்லாருக்கும் கடனை கொடுத்துட்டு இந்த வீட்டை லீஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு 4-5 கோடி ரூபாய் தான் கடன் இருக்கு. கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் எப்படியாவது கடன் அடைச்சிருவேன். அதுக்கப்புறம் என்னோட சைட்ல இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது சார்.
இத பாருங்க ஆனந்த், நீங்க கொடுத்த பணம் 10 லட்சம் ரூபாயோட வர்ற ஞாயிற்றுக்கிழமை வருவேன். அந்த பணத்தை வாங்கிட்டு அன்னைக்கே வீட்டை காலி பண்ணிடணும். அதுக்கு மேல ஒரு நாள் கூட நீங்க இருக்க முடியாது.
சார் சார், இனிமே எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிறேன்.
யோ, சொன்னா கேளியா, உனக்கு என்ன வீடா கிடைக்காது?
உங்களால்
காலி பண்ண சொன்னா சும்மா பேசிக்கிட்டே இருக்க.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வீட்டை காலி பண்ணாம இருக்கட்டும்.
ஆ
வீட்டுல இருக்கிற சாமானெல்லாம் தூக்கி விசிறி அடிப்போம்.
ஆ
எவன் என்ன பண்ணிடுறான்னு பாத்துருவோம். வாங்கய்யா போலாம்.
ஆமா, வாங்க
வாங்க போலாம்.
வாங்கம்மா,
வாங்க போலாம்.
வாங்க
வாங்க போலாம்.
சரி நடங்க.
இந்தாங்கண்ணே.
ஆ, செந்தில் வந்துட்டானா?
இல்லையாண்ணே, இன்னும் வரலையே.
ஓ,
அவன் என்னைக்கு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கான்? 9, 9:30 ஆயிடும். கேட்டா நம்ம கம்பெனி தானே, வேலை செய்யறதுல சந்தோஷம்னு சொல்லுவான். பழைய அக்கவுண்ட் ஃபைல்ஸ் எல்லாம் கூட எடுத்து பார்த்துட்டு இருப்பான்.
ஆமாம் போன நிஜமா செந்தில் இவ்வளவு பொறுப்பா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கான்றதை பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்குல்ல.
அவ்வளோ நேரம் ஆஃபீஸில் இருந்து என்ன பிரயோஜனம்? ஹார்ட் ஒர்க்கா முக்கியம், ஸ்மார்ட் ஒர்க் தான் முக்கியம்.
சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அரைகுறையா கேட்டுட்டு தப்பா விஷயத்தை கன்வே பண்ணி ஆஃபீஸ்க்குள்ள 1008 பிரச்சனை. நிதானமா இருக்கணும்.
என்னங்க நீங்க? அவன் சின்ன பையன், ஏதோ படிச்சு முடிச்ச உடனே அப்படியே நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணிட்டான். போக போக அவன் சீக்கிரம் கத்துப்பான்.
கத்துக்கணும். கத்துக்கிறானான்னு பார்ப்போம். கத்துக்கிட்டா நல்லது.
கத்துக்கோ அண்ணே, அவனும் உங்க புள்ள மாதிரி. அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்க தான் அவனை எப்படியாவது கரை சேர்க்கணும்.
பவுனு, அவன் இருக்கிறது அக்கௌண்ட் செக்ஷன்ல. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் புரள்ற இடம். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தா கூட கம்பெனிக்கு பெரிய நஷ்டம் வந்துடும். அதனால அவன்கிட்ட கொஞ்சம் நிதானமாக பார்த்து இருக்க சொல்லு, சரியா?
கண்டிப்பா அவன்கிட்ட சொல்றேன்னே.
ம்
ஹாய் டாட்.
ஹாய் வா வா.
ம் என்ன டைம் ஆகுது? ஏன் இவ்வளோ லேட்டு?
அப்பா, அவ அவ ஃப்ரெண்டோட ஊர் சுத்திட்டு வருவா.
ஏய் சும்மா இரு. இன்னும் 2-3 அசைன்மெண்ட் முடிச்சு சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குப்பா. அதான் கொஞ்சம் போய் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்.
நீ ஏன் தனியாக போற? அம்மாவை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே?
அப்பா, நான் டிகிரியே முடிக்க போறேன். அம்மாவை கூட்டிட்டு போனா எல்லாரும் சிரிப்பாங்கப்பா.
டேய் தம்பி, நீ இன்னும் பசங்கள சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு இருக்க. அவளுக்கு ஆடி போய் ஆவணி வந்தா 21 வயசு ஆகுது, ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
ஆமா ஆமா, 7 கழுத வயசாகுது.
ஏய், நீ மொத வாங்க போற.
அப்படியா? என்னடா உனக்கு 21 வயசாக போதா? என்னால் நம்பவே முடியல.
ஆமாப்பா, நான் என்ன இன்னும் உங்களுக்கு ஸ்கூல் கேர்ள் மாதிரி தெரியறேனா?
என்னங்க, அவ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னா.
என்ன விஷயம்?
கோர்ஸ் முடிய போகுதுல்ல, அதனால வேற எங்கேயும் வேலைக்கு போறது இல்லையா, நம்ம கம்பெனிலே ஜாயின் பண்றேன்னு சொல்லிருக்கா.
ஓ பரவாயில்லையே, என் பசங்க மாதிரி இல்லாம என் பொண்ணாவது என் கம்பெனியில் வேலை செய்யணும்னு ஆசைப்படுதே. வெரி குட், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு யாராவது நெய்க்கு அலைவாங்களா ராஜா? யோசிச்சு பாரு, நமக்கே சொந்தமாக இவ்வளோ பெரிய கம்பெனி இருக்கும்போது இவ வெளியில போய் வேலை பார்த்தா நல்லாவா இருக்கும்?
இதெல்லாம் உங்க மருமக பிள்ளைகிட்ட போய் எடுத்து சொல்லுங்க.
ராஜா, பசங்க ரெண்டு பேரும் உன் தொழில் சம்மந்தமாக படிச்சிருக்காங்க. அவங்க ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி படிச்சுட்டு அவங்க வேற வழியை பார்த்துக்கிட்டாங்க. இவ பாரு, கரெக்டாக உன் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்கா. ஐஸ்வர்யா நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வரேங்கிறா. நீ இப்போ என்ன சொல்ற?
தாராளமாக வரட்டும், அப்ளிகேஷன் போட்டோம், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்டர்வியூ கால் பண்ணுவாங்க, வந்து அட்டன் பண்ணிட்டோம். பெஸ்ட்டாக பண்ணால் செலக்ட் பண்ண போகிறாங்க.
என்னங்க இது, நம்ம கம்பெனில நம்ம பொண்ணுக்கே இன்டர்வியூவா? இதெல்லாம் அநியாயமா தெரியல.
பொன்னி, நீ படிக்காத மேதையாக இருக்கலாம், ஆனால் கம்பெனிக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வேலைக்கு ஆள் எடுப்போம். அது யாருக்காகவும் நாங்கள் மாற்ற முடியாது.
என்னடா நீ சும்மா ரூல்ஸ் ரூல்ஸுங்கிற? நீ எல்லாம் SSLCல என்ன மார்க் வாங்கின? இன்னைக்கு சேர்மன் லெவலில் போய் உட்காந்துருக்கலையா?
மாமா, நம்ம காலம் வேற. நான் எப்படியோ கையை ஊனி கர்ணம் போட்டு வந்துட்டேன். ஆனா நான் நடத்துகிற கம்பெனி வேற. இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது யாரா இருந்தாலும்.
ஏங்க, என் தம்பியோட அனுபவம் என்ன, திறமை என்ன, அவனை SSLC மார்க்க வச்சா முடிவு பண்ணுவீங்க?
இந்த பாரு, இவர் தான் கம்பெனி MDA. இவரை நினைச்சா யாரை வேணாலும் அப்பாயிண்ட் பண்ணலாம். இவன் தான் சும்மா இன்டர்வியூ அதுன்னு சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான்னா.
இது என்ன ஜெராக்ஸ் கடைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சு கம்பெனியை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஓ
அதெல்லாம் கிடையாது விசாலம், உனக்கு தெரியாது.
ஐயோ அத்தை மாமா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? இப்போ உங்களுக்கு என்னப்பா, நான் அப்ளிகேஷன் போட்டு முறைப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அதானே?
எஸ்.
எனக்கு இன்டர்வியூல பாஸ் பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்கு. நான் அப்ளை பண்றேன். என்னால அத்தை மாமா நீங்க யாரும் சண்டை போட்டுக்க வேண்டாம்.
பாத்தீங்களா, அதான் ராஜாராம் பொண்ணுங்கிறது.
அதுடா கண்ணு.
அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். All the best.
தேங்க்யூப்பா. சரிப்பா, நான் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ம்.
ஹவுஸ் ஓனர் ஞாயிற்றுக்கிழமை வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னும் 4 நாள் தான் இருக்கு. எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குங்க. வீட்டை திடீர்னு காலி பண்ணிட்டு நம்மளாம் எங்க போறது?
அம்மா, அதான் 10 லட்சம் ரூபாய் வருது இல்லம்மா, அதை வச்சு லீஸுக்கோ இல்ல வாடகைக்கோ இன்னொரு வீடு பார்க்க முடியாதா என்ன?
அன்னைக்கு கூட்டத்துல கடைசியா ஒருத்தன் பேசினானே, இந்நேரம் நமக்கு கடன் கொடுத்தவங்க எல்லார்கிட்டையும் லீஸ் பண்ண 10 லட்ச ரூபா வரப்போறதா சொல்லியிருப்பான். அதுல இருந்து 1 லட்ச ரூபாய் நம்ம கைக்கு வருதாங்கிறது சந்தேகம்தான்.
ஐயோ, என்ன நீங்க, அதுல இருந்து 1 லட்சம் ரூபாய் கூட நமக்கு வராதா? எல்லா பணமும் போயிடுச்சுன்னா அடுத்த வீட்டுக்கு நம்ம எப்படி அட்வான்ஸ் கொடுக்கறது?
அப்பா, மறுபடியும் பெரிய வீடெல்லாம் பார்க்கணும்னு நினைக்காதீங்கப்பா. 1 லட்ச ரூபா அட்வான்ஸ், 10-12 ரூபாய் வாடகையில அப்படியே ஒரு சின்ன வீடா பார்த்தா போதும்பா. நம்ம ஏரியால கூட அங்கங்க நான் டூலெட் போர்டு பார்த்தேன். நீங்களும் பூஜாவும் வேணா ஒரு ரவுண்ட் போய் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏன் அம்மையார் நீங்க எங்க போறீங்க?
அதான் பொண்ணுங்கிற அம்மா ஏதோ ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அங்க நாங்க ரெண்டு பேரும் போய் ஏதாவது தேர்தான்னு பாக்குறோம்.
மறுபடியும் அசிங்கப்படுறதுக்கு கிளம்புறீங்க. தாராளமா போயிட்டு வாங்க.
ஹேய், கிளம்பும் போதே வாயை வைக்காதடி.
சரிடி.
ஹே, இங்க பாரு, அக்கான்னு கூப்பிட வேணாம், புவனாவது பேர் சொல்லி கூப்பிடலாம்ல. இன்னொரு முறை வாடி பொடின்னு சொன்னா அரைஞ்சிருவேன் பாத்துக்க.
எங்க அற பாக்கலாம், அறவா.
ஏய், சும்மா இருங்கடி.
ஏய்
வீட்ல இருக்கிற சண்டை போதாது, நீங்க ரெண்டு பேரும் வேற ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க. போங்க.
மா, இவ ரொம்ப பேசுறா, இவ வாயை கொஞ்சம் அடக்கி வை.
சிப்ப.
ஆ புவனா, இன்னைக்கு கண்டிப்பா வந்துருவல்ல?
கண்டிப்பா வந்துருவேன் ஆண்டி. உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலான் தான் ஃபோன் பண்ணேன்.
சரி சரி, நீயும் அம்மாவும் தானே வரீங்க?
ஆமா ஆண்டி, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வரோம்.
சரி வாங்க வாங்க, அம்மாவை கண்டிப்பா கூட்டிட்டு வா. நான் இங்கேதான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், எந்த குழப்பமும் வராது. தைரியமா வர சொல்லு, நம்பிக்கையோட வர சொல்லு. கடவுள் நிச்சயமா ஒரு வழி காட்டுவார்னு சொல்லு, சரியா?
ரொம்ப thanks aunty.
ஆ சரி, அப்ப நான் வச்சிடுறேன்.
மா மா, பொன்னியம்மா நம்மள கிளம்பி வர சொல்லிட்டாங்கம்மா.
அட நல்லதா போச்சு. என்னங்க, நானும் புவனாவும் போய் அந்த அம்மாவை பாத்துட்டு வரோம். நீங்களும் பூஜாவும் போய் ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பாத்துட்டு வாங்க.
சரி புஷ்பா.
மா, மறுபடியும் அசிங்கப்பட தானே போறீங்க?
ஹேய், கிளம்பும் போது அபசகுணமா பேசாதடி.
போங்க.
சரிடி, போய் பர்ஸ் எடுத்துட்டு வா போ.
சரிம்மா,
பூஜா, வண்டி சாவி எடுத்துட்டு வா.
சரி.
நாங்க வீடு பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆ சீக்கிரம் வாடி. வா போலாம் வா.
போலாமாம்மா?
ஏங்க வீடு பாக்குறேன்னு வேற எங்கேயாவது போயிடாதீங்க.
ஆ, ஏய், நான் எங்க போக போறேன்?
ஏய் புவனா, ஆட்டோ கூப்பிடுறீ.
சரிம்மா, காசு
அப்பா கொடுப்பாரு.
ஆ,
பா.
ஏய், என்கிட்ட ஏது?
என்னங்க நீங்க கடைக்கு போறதுக்கு ஏதாவது வச்சிருப்பீங்களா? அந்த பணத்தை கொடுங்க.
ஏய், என்கிட்ட ஏது? என்கிட்ட எதுவும் இல்லை. ஏய் புஷ்பா, என்னோட செலவுக்கு.
500 ரூபாய் இருக்குல்ல, நாங்க ஆட்டோல போகணும்ல, எங்களுக்கும் வேணும். ஆ வா.
அப்பா, நாங்க போயிட்டு வந்துடுறோம். நீங்க நல்ல வீடா பார்த்து வச்சிருங்க. நாங்க ஒரு நல்ல செய்தியோட வரோம்.
ம்,
ஆமா, அங்க போய் வெளியே நின்னு கத்து, எல்லாரும் பாருங்க நாங்க வீட்டை காலி பண்றோம் அப்படின்னு போய் சொல்லு. ஆளை பாரு, வாய் மூட்டு கிளம்பு.
ஏய் புவனா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க, வா.
ஏ வா, நீ வந்து வண்டி எடு. இந்த ஹெல்மெட் போட்டுக்க. நான் போய் கேட்டை திறந்து விடுறேன்.
ஆமா பொன்னி, ஐயாவும் அம்மாவும் காலங்காத்தாலே எங்க போயிட்டாங்க? ஆளையே காணோம்.
ஏதோ படத்துக்கு போகணும்னு சொன்னாங்க, அதான் சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சேன்.
படத்துக்கா? அவங்க பாக்குற மாதிரி என்ன படம் வந்திருக்கு பொன்னி?
ஏதோ ஒரு படம் போன்னு வீட்ல அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, போர் அடிக்கும்ல, அதுக்குதான்.
ம். ஆ அது சரி.
ஐயோ, லேண்ட்லைன் அடிக்குதே. அவர் ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தாதான் லேண்ட்லைன் கூப்பிடுவாரு. ஏதாவது ஆபீஸ் விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஒண்ணு பண்ணு, இதெல்லாம் கட் பண்ணி வச்சிரு, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரி சரி, நீ போ நீ போ.
ஏய், அப்புறம் அந்த புவனாங்கிற பொண்ண கோவில்ல பார்த்தோம்ல, அவளையும் அவ அம்மாவையும் இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆமா. ஆ
இன்னைக்கு எப்படியாவது அந்த புவனாவோட அம்மாவுக்கு செய்ய வேண்டிய உதவியை செஞ்சிடணும், சரியா?
ம்
அவங்க வந்தாங்கன்னா உட்கார வச்சு ஏதாவது சாப்பிட கொடு. நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
சரி சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ.
ம். ஆ. ஏய், இங்க ஒரு செக்யூரிட்டி பிச்சைக்கார மாதிரி நின்னுட்டு இருப்பான், அவனை காணுமே.
மா, நீ இந்த வீட்டுக்கு தான் வந்தியாமா?
போட்டேனா நான் என்ன புத்தி கெட்டு போயிருக்கேன்? இந்த வீட்டுக்கு தான் வந்தேன், வேற அட்ரஸ் மாதிரியா போயிட்டேன். முதல்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணு.
சரிம்மா.
ஐயோ. ம்.
ஆண்டி, நான் புவனா பேசுறேன் ஆண்டி. உங்க வீட்டு வாசல்ல தான் இருக்கோம் ஆண்டி.
புவனா, நான் பவுனு பேசுறேன். அன்னைக்கு கோயிலுக்கு பொன்னி கூட வந்தனே.
ஆ
ஆமா ஆண்டி, உங்க வீட்டு வாசல்ல தான் இருக்கோம் ஆண்டி.
வீட்டு வாசல்லையா? உள்ள வர வேண்டியதானே?
ஆண்டி, செக்யூரிட்டி இங்க இல்ல ஆண்டி.
ஓ அப்படியா, அவர் ஏதாவது வேலையா இருப்பாரு. சரி சரி இரு, நானே வரேன்.
சரிங்க ஆண்டி.
ஆ, என்னாச்சு?
மா, பொன்னி ஆண்டியோட அவங்க ஃப்ரெண்டு பவுன் ஆண்டி அன்னைக்கு நான் கோவில்ல பார்த்தேன். அவங்க தாம்மா இப்ப வராங்க.
பவுனா? யார் அது? ஆ
சரணா, சரணா, இங்க வா. வந்து உங்களுக்கு கதவை திறந்து விடு.
அம்மா, அதோ வரமா.
வா வா, கதவை தர. ஏ புவனா, வா வா.
ஆண்டி.
யார் இவங்க? இவங்க தான் உங்க அம்மாவா?
ஆமா ஆண்டி.
வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க.
ஆ, வணக்கங்க.
வா புவனா, வா. வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க, உட்காருங்க. வா புவனா வா. ரொம்ப நேரமா உன்னை எதிர்பார்த்துட்டே இருந்தா. உட்காருங்க.
சரிங்க ஆண்டி.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அம்மா ஏதோ முக்கியமான போன்ல இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. ஆ?
ம்
சரிங்க ஆண்டி.
முன்ன 2 தடவை நீங்க வந்தோம், அவங்க உங்க கூட சரியா பேச முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கு உங்களை கண்டிப்பா பாத்துடணும்னு ஒரு முடிவோட இருக்காங்க. நீங்க அவசியம் இருந்து பாத்துட்டு போகணும். ம்?
ம்.
நிச்சயமா காத்திருந்து பொன்னி ஆண்டியை நாங்க பார்த்துட்டு தான் ஆண்டி போவோம்.
<laughs> சரி, வெயில்ல வந்திருப்பீங்க, என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, இல்லைங்க, எங்களுக்கு ஒன்றும் வேணாம்.
ஐயோ, என்னங்க நீங்க, ஏற்கனவே சரியா உங்களை பார்த்து எதுவும் செய்ய முடியலன்னு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இப்போ உங்களை சாப்பிடாம உட்கார வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, பொன்னியம்மா என்ன கொன்னே போட்டுடுவாங்க. கொஞ்ச நேரம் இருங்க, நான் இப்பவே ஒரு ஜூஸ் கொண்டு வந்துடுறேன்.
சரி.
சரிங்க ஆண்டி. எப்படி ரிசீவ் பண்ணாங்கன்னு பார்த்தல்லம்மா. பொன்னி ஆண்டி இவங்களுக்கும் மேல இன்னும் ரொம்பவே அன்பா இருப்பாங்க.
நாமளும் பணம் இருக்கும்போது இப்படிதானே இருந்தோம். நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு.
சரிம்மா.
ம்.
இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ஜூஸ் குடிக்க வந்தோம். இரு.